சந்தோஷமா இருக்கணும், மன மகிழ்ச்சியா. யோசித்து பாரு, எத்தனை குடும்பத்துல சந்தோஷமா இருக்கிறீங்க, எத்தனை பேர் மன மகிழ்ச்சியா இருக்கிறீங்கன்னு யோசித்து பாருங்க. தேவனுடைய ராஜ்யத்தை முதலாவது தேடுங்கள்னு ஆண்டவர் சொல்றாரு. தேவனுடைய ராஜ்யம் என்ன? புசிப்பும் குடிப்பும் அல்ல. தேவனுடைய ராஜ்யம் என்பது ஆடம்பரமாய் வாழ்வது அல்ல, உலக மக்களை போல வாழ்வது அல்ல. நீங்க உலக மக்களை போல வாழக்கூடாது. மற்றவங்களுக்கு உங்களுக்கு வித்தியாசம். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். இயேசு என்ன சொல்லுகிறார்? நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்கள் உலகத்தார் அல்ல. உலக மக்களை போல நம்ம யோசிக்க கூடாது, சிந்திக்க கூடாது, செயல்படக்கூடாது. நாம் வித்தியாசமானவர்கள். உலகத்துல நாம் வாழுகிறோம். இயேசுவின் சிந்தை, இயேசுவின் இருதயம் நமக்குள்ள இருக்கணும். அது ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ தேவனுடைய ராஜ்யம் என்பது புசிக்கிறது, குடிக்கிறது, வேலை, நிறைய பணம் சம்பாத்தி, அதெல்லாம் ஆசீர்வாதம் என்பது. அது நீதியும் சமாதானமும் பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷம். அதான் உண்மையான தேவனுடைய ராஜ்யம். பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற மன மகிழ்ச்சி இருக்கணும். நீதி, அநீதியான எந்த காரியத்துக்கும் இடம் கொடுக்க கூடாது. உங்க வாழ்க்கையில அநீதியான எந்த காரியத்துக்கும் இடம் கொடுக்க கூடாது.